தெரியல, லெக் பீஸ் ஒன்று இருந்துச்சு, அது எங்கன்னு தெரியல.
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பிரியாணி பண்ணிட்டு இருக்காங்க.
தெரிஞ்சா தானே அந்த கறி பேர் தம்மா.
இந்த மரத்துல எப்படி பாப்பா என்ன ஏறுறது? டாட்டா காட்டிடுங்க எல்லாரும். Tata bye bye.
Tata காமிங்க.
Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்டான சிக்கன் பிரியாணி நம்ம வீட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்க போது வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
சச்சிக்காங்களா? தெரியல, லெக் பீஸ் ஒன்று இருந்துச்சு, அது எங்கன்னு தெரியல.
கோழி பிரியாணி தன்னம்ம ஆசை அருவாலேது தும் கோழி பத்து தாரை சீரக சம்பா தண்ணியா கட்டி அத்துவரையும் மோதம்பு பாதி தோத கூட தப்பிதாத எலும்பு வீத பிரியாணி சப்பிதாத மசல்ல
சத்தி ஜிலேபி பவுடர் கொட்டலையா?
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பிரியாணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரியாணியில் எல்லாமே போட்டுட்டீங்களா? முன்னையே வரதுக்குள்ளேயே கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம், அதனால பிரியாணிக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே போட்டு வச்சிட்டாங்க.
ஆ போட்டாச்சு.
இதே நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தோம்னா அதையும் சேர்த்து நம்ம வந்து வீடியோ பண்ணியிருக்கலாம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அது வேகிறதுக்கு?
அவள் தான் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இறக்கிடலாம்.
அரை மணி நேரத்தில் இறக்கிடலாமா? சரி பரவாயில்ல.
ம்
அடுத்து என்ன பண்ணு பண்ணுங்க.
அரிசியா இருக்குது, இன்னும் கிண்டணும் நல்லா.
ஆ கம்ம கம்மன்னு இப்பயே வாசனை வருது. அரிசியாக இருக்குது, இன்னும் கிண்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ம் கிண்டுட்டு எவ்வளோ நேரம் கிண்டுறாங்களோ கிண்டுட்டு அதுக்கு நம்ம நான் வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். முன்னாடியே போட்டு முடிச்சிட்டாங்க, நம்ம வர்றது கொஞ்சம் லேட்டு. முன்னாடியே கொஞ்சம் வந்திருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து நம்ம வீடியோ எடுத்துருக்க முடியும். பரவாயில்ல.
தயிர் வாங்கிட்டு வந்தீங்க, இதுல ஊத்தலையா? பச்சை மிளகாய் போட்டா இன்னும் காரம் உரைக்கிற காரம் உரைக்கலன்னு இருக்கிறான்.
ம்
யாரும் திங்க முடியாத அளவுக்கு பண்றான்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்குது, டேஸ்டா இருக்குது.
சிக்கன் பிரியாணி மனசு ரொம்ப சோகும்.
தலையெழுத்த நான் வச்சுக்கிட்டு பிரியாணி திங்க போறோம். ரெடி ஆயிட்டு இருக்குது.
என் மைக்கு மாத்தி
பெரிய இலையா போட போறோம்.
தெரியல அண்ணா, அங்க பாரு.
அந்த இலையை தானே இருக்கணும்.
இது அத்தச்சோடியாலே அறுத்து போலாமா?
ஆ
ஒரே நெட்டு தான் போடுறோம்.
கடைசியா எண்ணெய் ஊத்தினா சூப்பரா இருக்கும்.
ஆமா.
இன்னும் புதினா தலையெல்லாம் போடலையே.
நல்லா போடணும்ல, அப்பெல்லாம் எண்ணெய் வாசம் அடிக்க அப்புறம்
யாரும் திங்க முடியாத அளவுக்கு பண்ணுவேன்.
எல்லாம் அந்த எல்லாம் இருக்கிறோம்.
வேவாத வெயில நம்ம பிரியாணி செஞ்சுட்டு.
அங்க சொல்லு, என்ன பண்றோம்?
நீ ஒழுங்கா வைக்கலாமா?
தம் போடுறோம்.
தம் போடுறேன்னு சொல்லுங்க.
தம் போடுறோம்.
ம்
கறி அள்ளி போடாத தம் போடுறோம்னா
கறி
தெரிஞ்சா தானே பிள்ளை அந்த கறி பேர் தம்மா. தம் போடுறோம். தம் போட்டாச்சு. இன்னும் கால் மணி நேரத்துல ரெடி ஆயிரும். தம் எடுத்து நல்லா சாப்பிடலாம். தயிர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
தயிர் ரெடி பண்றதுக்கு தயிரை இருக்கிறீங்க. சரி, வெங்காயம் வெங்காயம் இருக்கிறீங்க.
வெங்காயம் இருக்கிறோம். பிரியாணி ரெடி ஆனதும் தயிரை போட்டு சாப்பிடலாம்.
ஆ
கத்திரிக்கோள் பாரு இங்கே இருந்துச்சு.
ஹேய் வேலையா இருக்கு தம்பி, நீ எப்படி தம்பி? நான் வேணா ஏறிட்டா இந்த மரத்துல எப்படி பாப்பா இன்னும் ஏறுறது? ஆஹா, ஒன்றும் இல்லை, கீழாப்புல அறுத்தோம்னா சிரா போயிடும். ஐயோ
ஒரு இலை இருக்கிறதுக்கு என்னென்ன பண்றோம்?
ஏறி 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 அப்படிதான்.
ரெண்டு காலம் இது மேல வச்சுக்கோங்க.
என்னைய பார்த்தா உங்களுக்கு குரலி வித்த காட்டுற மாதிரி தெரியுதா?
ரெண்டு கால்.
பாப்பா அப்படி வா பாப்பா, அப்படியா?
பத்து நிமிஷம் ஆயிருச்சு, ஓப்பன் பண்ணிடலாம்.
ம்
ஓ சூப்பர்
கூடுதா?
சூப்பர்.
பாருங்க, நல்ல மாதிரியா சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வீட்டு குட்டீஸ் வந்தவங்க சிக்கன் பிரியாணி ஆனது அந்த வாசனை பிடிச்சிட்டு குட்டீஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
தட்டத்தை தூக்கிட்டு சிச்சிதா உனக்கு
இந்த வீடியோ சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். சரிங்க,
நேத்து வந்த இருப்பா கச்சாத்துக்கு.
நேற்று பார்க்கல பார்க்கல
இவரு ஒரு வீடியோ போட்டலாமா?
என்னமா வீடியோ போட
இவரு என்னோட பெருப்பா பொங்கல் கொண்டு வந்துக்கிறாரு. பழம் எங்க பெருப்பா கொடுத்துருக்கிறாரு.
அவன் மாதிரி பார்க்குறான். அவனுக்கு ஒரு கிலோ உட்காந்துட்டு வா.
இந்தாங்க.
இது வீடியோல போடுறது வாங்க.
இந்தாங்க பொங்கல்.
தூக்கிட்டாப்புல அம்மாக்கு வேற பசிக்குதான்.
ம்
இந்தா போலாம் வா.
நேத்தான் பெருப்பா பொங்கல் வச்சாங்க, மறுபடியும் பொங்கல் வச்சுட்டு போறாரு.
வாடா.
வீட்டுக்கு போலாம் வாங்க.
ம்
ம் ஆறுட்டுண்டி.
ஆ கம்ம கம்மன்னு சிக்கன் பிரியாணி வாழை இலையில குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்
வாங்க நம்மளும் ஒரு நாள் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளோட Gowtham three sixty சேனலில் நம்ம இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணோங்கிறத பார்த்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நம்மளோட சேனலில் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். நம்மளோட சேனலில் விளாக்ஸ் மாதிரி நம்ம வீடியோ எடுப்போம்.
என்னது
இந்த மாதிரி ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் டைமை நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அது என்ன இருக்குது?
காமெடியாக நகைச்சுவையாக நம்ம வீடியோ எடுத்து ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பதிவிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான வீடியோஸ் இன்னும் கலக்கலான வீடியோஸ் இன்னுமே நிறைய வந்து நம்ம சேனலுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதுதான் டாட்டா டாட்டா காட்டிடுங்க எல்லாரும்.
டாடா காமி.
டாட்டா.